அன்புள்ள நூல் வெளியீட்டு விழாவினுடைய நாயகர், மகா கவிதை நூலின் ஆசிரியர், பெருமதிப்பிற்குரிய கவி பேரரசு vairamuthu அவர்களே, ஒன்றிய முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மதிப்பிற்குரிய திரு ப. சிதம்பரம் அவர்களே, தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மன்றத்தினுடைய துணைத் தலைவர் விஞ்ஞானி திரு மயில்சாமி அண்ணாதுரை அவர்களே, மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கலைஞானி என்னுடைய இனிய சகோதரர் கமல்ஹாசன் அவர்களே, விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு நீதி அரசர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, அனைத்து கட்சி தோழர்களே, கவிஞரின் தமிழுக்கு வாரிசுகள் மதன் கார்கே கபிலன் அவர்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களே, வெற்றி தமிழர் பேரவை உள்ளிட்ட பல்வேறு தமிழ் அமைப்புகளின் நிர்வாகிகளே, தமிழ் சான்றோர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை, புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உரையை தொடங்குவதற்கு முன்பு கவி பேரரசுக்கு நான் சொல்ல விரும்புவது, நான் கவிஞனும் அல்ல, கவிதை விமர்சகனும் அல்ல. கவிஞராகவும் கலை விமர்சகராகவும் இருந்து கோலோச்சிய தலைவர் கலைஞர் அவர்கள் மட்டும் இன்று இருந்திருந்தால் மகா கவிதை தீட்டிய கவி பேரரசு vairamuthu அவர்களை உச்சி முகர்ந்து பாராட்டியிருப்பார்.
பொதுவாக ஒரு கவிஞர் இன்னொரு கவிஞரை பாராட்ட மாட்டார். அப்படியே பாராட்டினாலும் கொஞ்சம் குறை சொல்லித்தான் பாராட்டுவாங்க. ஆனால் தலைவர் கலைஞரை பொறுத்தவரை அழகிய தமிழாக இருந்தால், தன்னை அசத்திய தமிழாக இருக்குமானால் உள்ளிருந்து பாராட்டுவார், மிச்சம் வைக்காமல் பாராட்டுவார். அப்படி கலைஞரின் பாராட்டு மழையில் நனைந்தவர்தான் நமது கவிப்பேரரசு அவர்கள். இந்த கவிப்பேரரசு என்ற பட்டமே தமிழின தலைவர் கலைஞர் அவர்கள் வழங்கியதுதான். முதன் முதலா 1989ஆம் ஆண்டு எல்லா நதியிலும் என் ஓடம் என்ற புத்தகத்தை தலைவர் கலைஞர் அவர்களை வைத்து வெளியிட்டார் நம்முடைய vairamuthu அவர்கள். எல்லா நதியிலும் என் ஓடம்னு அவர் சொல்லிக் கொண்டாலும் அதை எப்போதும் வந்து சேரும் கடலா கலைஞர் அவர்கள்தான் இருந்தார். இதுதான் vairamuthu அவர்களுக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய சிறப்பும் பெருமையும். vairamuthu அவர்கள் எழுதிய 15 நூல்களை வெளியிட்ட கைகள் கலைஞர்களுடைய கைகள். இது அவர்கள் இருவருக்கும் இருந்த நட்புக்கு பெருமை. பாசமிகு கவி பேரரசு அவர்களே, இந்த நேரத்தில் உங்களிடம் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளை வைக்க நினைக்கிறேன். மகாகவி பாரதியின் வாழ்க்கை வரலாற்றை கவிராஜன் கதை என்ற தலைப்பில் எழுதியதைப் போல தலைவர் கலைஞரின் வரலாற்றை கவிதையா நீங்க தரணும். இது எனது அன்பான வேண்டுகோள். உங்கள் தமிழில் கலைஞருக்கு ஒரு கவிதை வரலாறு வந்தாக வேண்டும் என்ற உங்கள் ரசிகனின் வேண்டுகோள். இன்னும் கூட கொஞ்சம் உரிமையோடு சொன்னா கட்டளை.
தலைவர் கலைஞர் அவர்கள் நிறைவாழ்வை எய்திய பிறகு நமது கவிப்பேரரசு அவர்களின் தமிழாற்றுப்படை நூலை வெளியிட்டேன். இப்போது மகா கவிதையை வெளியிடும் வாய்ப்பை பெற்றுள்ளேன். கவிப்பேரரசு அவர்கள் எழுதி கொண்டே இருக்க வேண்டும், அவற்றை வெளியிடும் வாய்ப்பை நான் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய மகா ஆசை. சில மாதங்களுக்கு முன்பு என்னை வந்து சந்தித்த கவிப்பேரரசு அவர்கள் இப்படி ஒரு நூலை எழுதி வருவதாகவும் அதை நான் வந்து வெளியிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். பொதுவாக அவருடைய படைப்புகள் வார இதழ்களில் வெளியாகும். வார வாரம் படிக்கும் வாய்ப்பு வாசகர்களுக்கு ஏற்படும். ஆனால் இந்த மகா கவிதை என்பது மிக மிக ரகசியமாக இருந்தது. வார இதழ்கள் எழுதப்பட்டதல்ல இது. எதிலும் வெளியிடப்படாமல் நேரடியாக புத்தகமாக வெளியாகியிருக்கு. எனவே கவிப்பேரரசு அவர்கள் எதை பற்றி எழுதியிருக்காருன்னு எனக்கு ஆர்வம் ஏற்பட்டது.